Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி அறிஞர் அண்ணா பற்றிய வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிஞர் அண்ணாவின் முழு பெயர் என்ன? விடை செங்குந்த அரண்மனை அண்ணாதுரை. அறிஞர் அண்ணா எந்த கட்சியின் நிறுவனர்? விடை திராவிட முன்னேற்றக் கழகம். அறிஞர் அண்ணா மறைந்த ஆண்டு எது? விடை 3 பிப்ரவரி 1969இல். அறிஞர் அண்ணா எழுதிய புகழ்பெற்ற நாடகம் எது? விடை வேலனின் தம்பி. ஒன்றியம் ஒற்றை மொழி என்ற கொள்கைக்கு எதிராக போராடியவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. தமிழ் எனது உயிர் என்று கூறிய தலைவரின் பெயர் என்ன? விடை அறிஞர் அண்ணா. இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு முதன்முறையாக அறிஞர் பட்டம் வழங்கப்பட்டது? விடை தமிழ்நாடு. அறிஞர் அண்ணா எந்த ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார்? விடை 1967இல். அறிஞர் அண்ணா பிறந்த நாள் எப்போது? விடை 15 செப்டம்பர் 1909இல். தமிழ்நாட்டின் முதன்முறையாக திமுகவை ஆட்சி அமைத்த தலைவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. திராவிட நாடு என்ற அரசியல் இதழின் ஆசிரியர் யார்?
விடை CN Annadurai. Natarajan அண்ணாதுரையை அறிஞர் அண்ணா என்று அழைத்தவர் யார்? விடை பாரதிதாசன். 1942ஆம் ஆண்டு திராவிட நாடு என்ற தமிழ் வார இதழை ஆரம்பித்தவர் யார்? விடை CN Annadurai. இரண்டாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் யார்? விடை அண்ணாதுரை. பொங்கற் புதுநாளின் மாண்பினை எந்த இதழின் மூலம் அண்ணா விளக்கினார்? விடை காஞ்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.